Ambulimama kathaigal.
ஆசையால் அழிந்தவன். சாது பாபா பல ஊர்களுக்கு போய் அப்பப்போ சியாம்பூர்ல ஓரிரு நாட்கள் தங்கி போறது வழக்கம். அவர் எப்பவும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு தான் போய்கிட்டு இருந்தாரு. அவர் அவரோட ஓரிரண்டு மாற்றுடைகளையும் ஒரு பித்தளை செம்பையும் தன்னோட தோல்ல தொங்குற பையில போட்டுட்டு எடுத்துட்டு போவாரு. சாது பாபா போற இடங்கள்ல எல்லாம் மக்கள் அவருக்கு உண்ண உணவு கொடுத்ததோட பணத்தையும் காணிக்கையா கொடுத்தாங்க. சில சமயங்கள்ல பாபா ஒரு ஸ்தலத்துல இருந்து அடுத்த புண்ணிய ஸ்தலத்துக்கு கிளம்புறப்போ அந்த ஊரார் சிலர் அவரோட சேர்ந்து அந்த ஸ்தலத்துக்கு போவாங்க. அவரோட சேர்ந்து போனா அதிக புண்ணியம் கிடைக்குங்கிறது அவங்களோட நம்பிக்கை. சாதுவும் அவங்களுக்கு வழியில களைப்பு தெரியாம இருக்க பல புராண கதைகளை சொல்லி மகிழ்விப்பாரு. சாது போற இடங்கள்ல அவருக்கு உணவு கொடுக்கறவங்க அவரோட வந்தவங்களுக்கும் உணவு கொடுத்து வர்றது வழக்கம். சியாம்பூர்ல லல்லு சேட்னு பெரிய பணக்காரன் இருந்தான். அவன் வியாபாரம் செஞ்சு வந்ததோட வட்டிக்கும் பணம் கொடுத்தும் வந்தான். அவன் கஞ்சித்தனத்துக்கும் பேராசைக்கும் பெயர் பெற்றவன். ஒரு முறை சாது சியாம்பூருக்கு வந்துட்டு ஜெகநாதபுரிக்கு புனித யாத்திரை கிளம்பினாரு. அப்போ லல்லு சேட்டும் மற்றவங்களோட சேர்ந்து சாதுவோட போக வந்தான். அப்போ சாது, சேட், உனக்கோ வயது அதிகம் ஆயிடல, ஏன் இப்பவே தீர்த்த யாத்திரை மேற்கொள்ள வரேன்னு கேட்டாரு. லல்லுவும், சுவாமி, உங்களுக்கோ வயது அதிகமாகிட்டு உங்களோட போற பாக்கியம் இனிமே எனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, அதனால இப்பவே உங்களோட வரேன்னு சொன்னான். லல்லு சேட் புண்ணியம் பெற நினைக்கிறதோட தன்னோடு வந்தா உணவு செலவு மிஞ்சுமேன்னு அவன் நினைக்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, அவனோட வர்ற அந்த ஊர்க்காரங்க அவனோட மூட்டைகளை சுமக்கிறதோட அவனுக்கு பணிவிடைகளையும் பயந்துகிட்டு செய்வாங்க. அப்போ சாது, சேட், புனித ஸ்தலங்களுக்கு போறப்போ ஆசாபாசங்களை விட்டுட்டு பகவானை நினைச்சபடியே போகணும். லாப நஷ்டங்களை பத்தின சிந்தனை இருக்கக்கூடாது. உன்னால இப்படி வர முடியுமான்னு கேட்டாரு. லல்லு சேட்டும், சுவாமி, ஒரு மாத காலத்துக்காவது என்னோட குடும்ப தொல்லைகள்ல இருந்து விடுபட்டு இருக்க விரும்புறேன். அப்போ என்னோட மனைவியும் என்னோட மகனும் குடும்பத்தை எப்படி நிர்வகிப்பாங்கன்னு பார்க்கவும் விரும்புறேன்னு சொன்னான். சாதுவும் சிரிச்சுக்கிட்டே, ஓ, பல திட்டங்களை போட்டு தான் நீ இந்த யாத்திரையை மேற்கொள்ள வரியா, சரி வான்னு சொன்னாரு. லல்லு சேட்டும் மற்றவங்களோட சேர்ந்து சாதுவோட போனான். லல்லுவுக்கு சிரமம் இல்லை. அவனோட மூட்டைகளை அந்த ஊர்க்காரங்க 3 பேர் சுமந்தாங்க. அவனுக்கு பணிவிடைகள் செஞ்சாங்க. சேட்டும் வழியில இருந்த ஊர்களில் வியாபாரம் பத்தி விசாரிச்சுக்கிட்டே வந்தான். மற்றவங்க சாது சொல்ற கதைகளை கேட்டு வந்தாங்க. ஆனா லல்லு அதையெல்லாம் காதுல போட்டுக்கவே இல்லை. ஒரு ஊர் பக்கத்துல போறப்போ அங்க ஓடிக்கிட்டு இருந்த ஆத்துல வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருந்தது. அதுல பல பொருட்கள் மிதந்து வந்துகிட்டு இருந்தது. அப்போ லல்லு அதுல விலையுயர்ந்த கம்பளம் ஒண்ணு மிதந்து வர்றதை பார்த்து தன்னோட ஊர்க்காரன் ஒருத்தங்கிட்ட, நீ நீந்தி போய் அந்த கம்பளத்தை இழுத்துட்டு வான்னு சொன்னான்.
அவனும் எனக்கு நீந்த தெரியாதேன்னு சொன்னான். அதை கேட்ட லல்லு, எவ்வளவு விலையுயர்ந்த கம்பளம், அதை விடக்கூடாது, நான் ஆத்துல குதிச்சு நீந்தி அதை எடுத்துட்டு வரேன்னு சொன்னான். அதுக்கு பக்கத்துல இருந்த இன்னொருத்தன், சேட்ஜி நீங்க இப்போ ஆத்துல குதிக்காதீங்க, நீரோட்டம் வேகமாவும் சுழல்களோடையும் பயங்கரமா இருக்கு, அதுல யார் போனாலும் உயிரோட திரும்பி வரவே முடியாது, அதனால நீங்க போகாதீங்கன்னு சொன்னான். சாதுவும் மத்தவங்களும் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம லல்லு ஆத்துல குதிச்சிட்டான். அவன் சிரமப்பட்டு நீந்தி அந்த கம்பளத்தை பிடிச்சிட்டான். ஆனா அவனால திரும்பி வர முடியாம தத்தளிச்சோன்ன சாது உரத்த குரல்ல, அதை பிடிச்சுக்கிட்டு வர முடியலன்னா அதை விட்டுட்டு வந்துடுன்னு கத்தினாரு. லல்லுவோ, நான் என்னவோ அதை விட்டுட்டேன், ஆனா அதுதான் என்னை விடாம பிடிச்சுக்கிட்டு இருக்குன்னு அழுதுகிட்டே சொன்னான். அதுக்கப்புறம் அவன் பேசவே இல்லை. லல்லு சேட் பிடிச்சது கம்பளத்தை இல்ல, ஒரு கரடியை தான். வெள்ளத்துல அது எப்படியோ சிக்கி மிதந்து வந்துகிட்டு இருந்தது. லல்லுவை பிடிச்சோன அது விடவே இல்லை. கம்பளத்துக்கு ஆசைப்பட்டு லல்லு சேட் தன்னோட உயிரையே இழந்துட்டான்.